ये विद्यालय है, परंतु किसका?
omshanti.
ईश्वर का।
மாதேஸ்வரி ஜெகதம்பா மம்மா அவர்களினுடைய மகா வாக்கியத்தை நாம் ரெண்டாவது பார்ட் இப்போ கேட்க போகிறோம்.
क्योंकि यहाँ पढ़ाने वाला स्वयं परमपिता परमात्मा स्वयं पढ़ा रहा है। हम सब स्टूडेंट हैं, हमको पढ़ाने वाला वो निराकार जो बैठ कर करके पढ़ाता है और नॉलेज देता है कि कैसे हम अपने कर्म, क्योंकि कर्म के गति को सवाय परमात्मा के और कोई समझा नहीं सकता है।
இது வித்யாலயம், ஆனால் யாருடையது? ஈஸ்வரனுடையது. ஏனென்றால் இங்கு வரக்கூடியவர் சுயம் பரம்பிதா பரமாத்மா சுயம் படிப்பிக்கின்றார்.
मनुष्य तो सभी कर्म के चक्कर में है ना, वो तो सभी कर्म के भोग में है, इसीलिए जो चक्कर में है वो नहीं समझा सकेंगे, जो चक्कर से बाहर है वही तो समझा सकेगा ना।
நாம் அனைவரும் ஸ்டூடெண்ட். நமக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பவர் நிராகார். அவர்தான் நமக்கு அமர்ந்து படிப்பிக்கின்றார், ஞானம் கொடுக்கின்றார்.
तो इसीलिए वो बाप जो कर्म के गति से बाहर है वो कभी न दुर्गति में आता है न उनको सदगति चाहिए।
நாம் நமது கர்மாவை எப்படி செய்வது என்பதை பற்றியும் நமது கர்மாவினுடைய கதியை பற்றியும் கொடுக்கின்றார்.
वो तो सदगति और दुर्गति से अलग है। बाकी हम मनुष्य दुर्गति में भी आए हैं, देखो पाप की दुनिया, तो देखो हम पाप में आ गए हैं ना।
பரமாத்மாவை தவிர வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. மனிதர்கள் அனைவரும் கர்மாவின் சக்கரத்தில் உள்ளனர்.
अभी हमको इधर पुण्य आत्मा बनकर करके और सदगति को प्राप्त करना है।
இப்பொழுது கர்மாவை அனுபவிப்பவர்களாக உள்ளனர். எனவே யார் கர்மாவின் சக்கரத்தில் மாட்டியுள்ளனரோ அவர்கள் புரிய வைக்க முடியாது.
सदगति और दुर्गति ये मनुष्य के कर्म का पढ़ाता है और नॉलेज देता है कि कैसे हम अपने कर्म, क्योंकि कर्म के गति को सवाय परमात्मा के और कोई समझा नहीं सकता है।
யார் சக்கரத்திலிருந்து வெளியில் உள்ளாரோ அவர்தான் புரிய வைக்க முடியும் அல்லவா?
मनुष्य तो सभी कर्म के चक्कर में है ना, वो तो सभी कर्म के भोग में है, इसीलिए जो चक्कर में है वो नहीं समझा सकेंगे, जो चक्कर से बाहर है वही तो समझा सकेगा ना।
எனவே அப்பா, அதாவது யார் கர்மத்தின் சக்கரத்திலிருந்து வெளியில் உள்ளாரோ அவர் ஒருபோதும் துர்க்கதியில் வருவதில்லை. அவருக்கு சத்கதியும் தேவையில்லை.
तो इसीलिए वो बाप जो कर्म के गति से बाहर है वो कभी न दुर्गति में आता है न उनको सदगति चाहिए।
அவர் சத்கதி துர்க்கதியிலிருந்து தனிப்பட்டவர். ஆனால் நாம் மனிதர்கள் இந்த பாவ உலகத்தில் துர்க்கதியில் வந்துள்ளோம்.
वो तो सदगति और दुर्गति से अलग है। बाकी हम मनुष्य दुर्गति में भी आए हैं, देखो पाप की दुनिया, तो देखो हम पाप में आ गए हैं ना।
நாம் பாவத்தில் வந்துவிட்டோம் அல்லவா? இப்போது நாமே புண்ணிய ஆத்மாவாகி சத்கதியை பிராப்தியாக அடைய வேண்டும்.
अभी हमको इधर पुण्य आत्मा बनकर करके और सदगति को प्राप्त करना है।
சத்கதி துர்க்கதி இது மனிதர்களின் கர்மாவினுடைய ஸ்டேஜஸ்.
सदगति और दुर्गति ये मनुष्य के कर्म का स्टेजेस है।
இந்த கர்மா எப்படி நடக்கின்றது என்ற கேள்விக்கு பரமாத்மாவே விளக்கம் தருகின்றார்.
तो कैसे चलता है ये सवाय उसी परमपिता परमात्मा के जो कर्म के सभी अकर्म विकर्म खाते से अलग है, वो समझा सकता है कि कर्म का क्या स्टेजेस है।
அவரே அனைத்து கர்மாவினுடைய ஸ்டேஜஸை விளக்க முடியும். எனவே இதனுடைய ஞானம், இதனுடைய சரியான ஞானம் பரமாத்மாவை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது.
इसीलिए इसकी नॉलेज, इसका यथार्थ ज्ञान सवाय परमात्मा के और कोई दे नहीं सकता।
இதனை பற்றிய ஞானத்தை வேறு யாரும் அவரை தவிர கொடுக்க முடியாது.
ये सभी जो बातें हैं वो सवाय उसके और कोई करा नहीं सकता है।
இது மனிதனுடைய விஷயம் கிடையாது. ஓம் சாந்தி.
ये मनुष्य की बात है ही नहीं।